ஆண்டவர் உங்களுக்கு புத்துயிர் அளிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி மூன்று இறை வசனங்கள் பதினெட்டிலிருந்து பத்தொன்பது முடிய. முன்பு நடந்தவற்றை மறந்து விடுங்கள், முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதிருங்கள். இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றிவிட்டது. நீ அதை கூர்ந்து கவனிக்கவில்லையா? பாலை நிலத்தில் நான் பாதை ஒன்று அமைப்பேன், பாழ்வெளியில் நீரோடைகளை தோன்ற செய்வேன். ஜெபம். கண்ணின் மணி போல எங்களை காக்கும் அன்பு நேசரே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். இந்த புதிய வருடத்தில் உம் பிள்ளைகள் எல்லார் மீதும் தீமையை விலக்கி நன்மைகளை நிரப்பி ஆசீர்வதித்து அவர்களை காத்து வழிநடத்தி அருளும். ஆமீன்.